ஓகே, நாம அடுத்ததாக வந்து இந்த பிபி டாஸ்க் முடிஞ்ச பிறகு இப்போ நாங்கள் வந்து அடுத்ததா அதே மாதிரியான மெத்தட்ல, பட் இப்போ வந்து இந்த பிபிஓ பாட்டோ இல்லை, படத்தை கண்டுபிடிக்க போறோம் அந்த ஆக்ஷன்ல. இதுவும் வந்து ரினோப்ரே ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு தாங்க தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுல பிரச்சாவும் வந்து அதில் உடன்படுறாங்க. ஏன்னா அவங்க இன்னும் அந்த ஸ்வீட்டை வாங்கல, அந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு தான் நான் இந்த இடத்த விட்டு எழும்புவேன்னு சொல்லி வைராக்கியமா இருக்காங்க. பாப்பா அவங்க இந்த டாஸ்க்ல அல்லது இந்த கேம்ல வந்து வின் பண்ணி எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஸோ அதே டீம் தான், டீமை வந்து நாங்கள் மாற்றாம அதே டீம்ல உங்களுக்கு நான் படத்தை சொல்லுவேன். ஸோ நீங்க அந்த படத்தை வந்து நீங்க வந்து நடிச்சு காட்ட போறீங்க 60 செகண்ட்ல. ஸோ யார் முன்னுக்கு வாரீங்க? ஸ்வீட் வாங்குற யார் ரெடி? இல்ல வசீமை பத்தி எனக்கு தெரியும், வசீம் கண்டிப்பா இதை ஜெயிப்பான். ஏன்னா அவன் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்ன்ற.
அவன் ஜெயிப்பான், பார்ட்னர்.
நல்லா பேசுறேன் ரோட்ல அந்த பக்கத்து வீட்டுக்காரிகள் சண்டை பிடிக்க காது.
Okay, 3 2 1 start. ஆஹா,
சிவாஜி.
இது அலாப்பி ஆட்டம்.
என்னடா 4 செகண்ட்.
அது அது ரொம்ப
இல்ல அப்படி வின்னா வின். எங்களை ஸ்வீட் ரெடி பண்ண.
இவ்வளவு ஈஸியா முடியும் நான் எதிர்பார்க்க.
சரி, இப்ப அவன் கண்டுபிடிக்கணும்.
சொல்லு.
சாவுடா,
டைமர் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை ஃபர்ஸ்ட்.
இதுக்கே டைம் இல்லை, 1 hour கொடுத்தாலும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. 3 2 1 ஸ்டார்ட்.
டிரைவிங்.
அடப்பாவி,
பைத்தியகரமா செய்யறான்.
சிவன், தலைவா, குருவி,
I know, I know, I know.
நான், எனது.
எனது உனது எனது உனது எனது உனது.
நான் ஒரு தடவை சொன்னேன், ஒரு தடவை சொன்னேன்.
லாஸ்ட் 15 செகண்ட்ஸ். இது சரியில்லை. அது 5 4 3 2
இது அலாப்பி ஆட்டம்.
பகவதியா, பத்ரி.
ரஃபிக் கந்தசாமியா?
சாரதி.
இல்லையா?
பண்ணையார்
அது கேட்டா இவ்வளவு ஆக்ஷன்
நான் அந்த படம் பார்த்ததே இல்லை, சாரி.
விஜய் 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 சேதுபதி, பார்த்தன் அந்த மெயின் இது கன்செப்ட்.
3 2 1 start. Veerapandi.
83ஆம் புலிகேசியா? மீசை முறுக்கா? மெர்சலா? என்ன ஹீரோ? என்ன ஹீரோ?
30 செகண்ட். பண்ண
தெரியாது.
தெரியாது எப்படி சொல்லுவேன்.
இல்ல அவங்க ஒரு ஸ்டைல் என்ன அப்படி என்ன
படுத்துக்கிட்டு
5 second, 4 3 2 1.
Sivaji Ganesan கால படம் அல்லே.
பேராண்மை.
இப்ப ரினோபிரியா சொல்லு.
3 2 1 start.
வீதி ரோடு. ஓகே.
ரோட்டுக்கு வேற பேரா?
எல்லாரும் பாடுறாங்க.
பாதை அந்த பக்கம்.
Last 10 second. 5 4 3 2 1.
ஒரு வழி.
நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோமா?
இல்ல உதயம் என்ன?
சும்மா போங்க.
உதயம் என்ன?
இதோ கண்டுபிடிச்சிருவேன். வேற யாராச்சும்?
அங்காடி தெருவுக்கா? தெருவுக்கு
3 2 1 ஸ்டார்ட்.
விஜயட படமா? ஐயோ,
ஈஸி இது.
மெர்சலா?
ஈஸி.
ஐயோ
ஏன்னா உனக்கு சிவாஜி ஈஸியா இருக்கும்போது உனக்கு தோணல.
வருதில்லடி அப்பா.
வேற ஒரு ஆக்ஷன் பண்ணுங்க, அதுல நிறைய இருக்கு.
ஏய் ஆக்ஷன் சொல்லுடி.
அதான் வாயில இல்ல.
அது இல்லையோ இப்படி ஒண்ணுதான்.
மெர்சல், புலி, என்ன வேற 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 ஏதாவது?
10 செகண்ட். இது
டேய் என்னடா பார்க்காத படமா கொடுத்து சொதப்புறீங்க.
பார்க்காத படமா?
டைம் அப்பா, டைம் அப்பா சொல்றோம்.
சொல்ல போல.
பீஸ்ட்லிங்க விசில் அடிக்கிறாங்க.
கொய்யாலே சொல்லு எனக்கு.
நீ
3 2 1 ஸ்டார்ட்.
எல்லாரும் மீச ராஜா மன்னன் நிலமா நில பூமி பூமி.
நான் இதை வார்த்தை
ஐயோ உலகம்
30 seconds. சூரியன், சந்திரன், என்ன ஒன்று?
சூரியன் சூரியன்
பேச
கடவுள் கடவுள் இந்திரலோகமா
15 செகண்ட்.
பேச
பூலோகம்
10 செகண்ட்.
தண்ணி பேச
வானம்
வானம் இடிகிறது, பூமி பொழிகிறது, உனக்கு எதுக்கு கொடுக்க வேண்டும் வட்டி? முடிச்சு. வேற யாரும் உங்க நடிச்ச நடிப்பு இந்த திறமையில?
கிராமமா?
வட்டம்.
எல்லாருமே வா.
சமூகம், சமுதாயம்.
மக்கள்.
சூழலை போட்டு
அக்கா இப்ப நீங்க சொன்னது என்னது?
சூழலை நான் அந்த
ஏ சூரரை போட்டு தான் நடிகது.
ஃப்ளைட் காட்டி இருந்தா சரி தானே.
போடாங்க.
நீ காக்கா கழுகின்னு இருப்ப.
அப்படி சொல்றது
சீரியஸாவே இப்படி குடிச்சிட்டு இப்படி ஆட்டினா சூரர் சூரர் போர் ஸ்டார்ட்.
அதான் யோசிக்கிறேன்.
சாமி சாமி யாரு சாமி? கடவுள் சாமி சூப்பர் சாமி ஃப்ரெண்ட்ஸ் சாமி.
டைம் பார்த்தாங்க சாமி.
முருகனா? அப்ப நீ யாரு? நான் சாமி. யாரு சாமி? நான் சாமி.
யார் சாமி நீ?
நான் சாமி. காதல் லவ்
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
நீ அது
காதல் சாமியை சேர்க்கணும்.
என்னது என்ன ஆக்ஷன் அது?
என்ஜாமி. ஐயோ கேர்ள்ஸ் பார்ட்டி.
15 செகண்ட்ஸ்.
பாம்பு, அனகொண்டா, அனகொண்டா, பாம்பு, நாகினி,
1 மினிட் ஆயிட்டா.
நான் சொல்லிட்டா நான் கடவுளா?
மூக்குத்தி அம்மன்.
டைம் அப்பா.
இல்ல சரி முடிஞ்சு முடிஞ்சு
என்னது?
முடி வரைக்கும் வெயிட் பண்ணி முடிஞ்சு முடிஞ்சு 10 செகண்ட்லேயே சொல்லிட்டா.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சு முடிஞ்சு.
ரஜீவன் கண்டுபிடி.
கடவுள் சைக்கிள் ஓட்டுறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு.
சாமியே சைக்கிள்.
அரஹர
சாமியே சைக்கிள்ல போகுதான்.
இது லாரன்ஸ் தானே?
சாரி, அந்த படம் எனக்கு அப்படி ஒரு படம் இருக்கிறதே தெரியாது.
அரஹர மகாதேவ அரஹரமா
ஆ
என்ன படம்?
அரஹரமா.
அதான் அவன் அந்த டான்ஸ் ஸ்டெப் காட்டணும்.
உண்ட இதுக்குள்ள வந்துட்டு
இன்னைக்கு ஒரு
இன்னைக்கு எங்கேயும் போயிட்டு வருது.
சாமிய வேற மாதிரி ஆக்கணும்டா. நீ வந்துட்டு வந்தினே இருக்கிற.
அவன் இப்படி இப்படி எல்லாம் காட்டுறான்.
சாமி இப்படின்னு முருகன் தான் ரெண்டு பேரும் வச்சிருக்கா.
Time start now.
And start now.
Simbu, வல்லவனா, ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் இப்போ வந்த படம் கடைசியா வந்தது ஜெயிலர். விஜய் சேதுபதியா?
பபாகிரி.
இப்போ வரல, இப்போ கொஞ்சம் கிட்டல வந்த படம் தான், கொஞ்சம் ரொம்ப முன்னுக்கு. வரப்போற படமா இது? கூலி.
ஒரு நிமிஷம் இருங்க.
கூலி கூலி டிரெக்டர் படமா? மாநகரம், கைதி,
டைம் டைம்.
அவன்ட படம் தானே டிரெக்டர்.
30, 40,
மாஸ்டர், அதுக்கு முதல் எடுத்த படமா இல்லையே? மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், வரப்போற படமா?
54, 55, 56. சரி முடிஞ்சு.
அவன்கிட்ட வரப்போற படம் என்னடா? கூலி தாண்டா இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, சூர்யாட இரும்பு கை என்ன?
இரும்பு கை மாயாவி,
சூப்பர் ஸ்டார் எல்லாம்
இரும்பு கை.
அதுல மாயாவி.
அப்படியே வேற லெவல்.
ஓகே.
சரி.
ஓகே, ஸ்வீட்டடு கொண்டாடு, எல்லாருமே சந்தோஷமா விளையாடி கடைசியில எல்லாருக்குமே ஸ்வீட் போய் சேர்ந்தாச்சு தானே?
அடுத்ததா என்ன கலரா இருக்கு?
சந்தோஷமா? சந்தோஷம். சில பேருக்கு 3-4 ஸ்வீட் எல்லாம் போயிருக்கு, இன்னும் திகட்டாம இருக்கான், எனக்கு எப்படியும் தெரியல. நிகழ்ச்சி சூப்பரா இருந்தது. நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. நிகழ்ச்சியை ரொம்ப அற்புதமா நல்லா ஃபன்னா என்டர்டெயின் பண்ணி கொண்டு இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு நாங்க விடைபெற்று போக போறோம். கடைசியா ஸ்வீட்டை சாப்பிட்டு அப்படி முடிச்சுட்டு திருப்பி நாம எஸ் அடுத்த ஒரு சூப்பரான சித்திரை வருட பிறப்புல நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷோவா மீண்டும் உங்களுக்கு சந்திக்கிறேன்.
Sweet அடி கொண்டாடு.
இதை விட பெரிய டீமோட நாங்க வந்து சந்திக்கிறோம். இன்னும் நல்ல கலாட்டா, இன்னும் ஃபன்னா, நிறைய டாஸ்கோட அது இருக்கும். உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தும் அப்படின்றதுல எந்த வித டவுட்டுமே இல்லை. ஸோ எல்லா சார்பாகவும் நானும் விடைபெற போகிறேன், நீங்களும் விடைபெற்றுக் கொள்ளலாம். இது EyeTamil TV வழங்கும் பொங்கல் கொண்டாட்டம்.
தானன்னா.